இப்போ உங்களுக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன். எனக்கு இசைஞானம் கிடையாது, ஆனால் நூறு பாட்டு பாடுறேன். சின்னஞ்சிறு கிளியேன் என்ற கேள்வி என்று கேட்டாலும் வாழ்வே மாயம் என்னும் வாழ்க்கை என்னும் ஓடம் சொன்னா வெக்க கேடு, அதை சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் கொண்டாடு ஓடும் மேகங்களை மனம் நில்லுனா நிக்காதடி கொடியை உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருத்தி ஒருவனை நினைத்ததை முடிப்பவன் நானே ராஜா. வாலிபத்தின் ரசனை கண்ணில் கொள்ளவே வந்த அழகு என்றென்றும் ஆனந்த தேன் சிந்தும் பூஞ்சோலை புஷ்பங்களே என் சோதனை மேல் சோதனை போது மடா சாமியே சரணமைய பாடும் போது நான் தென்றல் காற்றினிலே வரும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதலின் தீபம் ஒன்றே குலமென்று பாடுவோம். இதோட நிறுத்திக்கிறேன், அதுக்கு மேலே வேண்டாம்.